7 தவ சங்கீதம். தாவீது என்கிற ராஜா பாடின சங்கீத ஆகமன 150 சங்கீதங்களில் 7 சங்கீதங்களை திருச்சபை தெரிந்தெடுத்து தவ ஜெபமாக நியமித்ததனால் பாவத்தை நிமித்தம் துக்க மனஸ்தாப முயற்சியாக அவைகளை உரைத்து வேண்டிக் கொள்வது பூர்வீகம் தொடங்கி நடக்கிற நல்ல முறையாகும். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். 1வது தவ சங்கீதம். 6ஆம் சங்கீதம். வியாதியஸ்தன் வைத்தியனை மன்றாடுகிறது போல பாவத்தினால் மெலிந்து கலங்கின ஆத்துமமானது சர்வேஸ்வரனை பிரார்த்தித்து அவருடைய சந்நிதியிலே அழுது பிரலாபிக்கிறதை குறித்தும் ஆண்டவர் அந்த பிரலாபத்தை கேட்பதை குறித்தும் பாடியிருக்கின்றது. சுவாமி தேவரீர் கோபமாயிருக்கும் போது என்னை தண்டியாதேயும் சுவாமி, உமது கோபாக்கினி வேளையில் என்னை கடிந்து கொள்ளாதேயும். நானோ வெகு பலவீனன், என்மேல் இரக்கமாயிரும். என் எலும்புகள் நெக்குவிட்டிருப்பதால் எனக்கு ஆரோக்கியம் கொடுத்தருளும். என் ஆத்துமமோ வெகுவாய் கலங்கி இருக்கின்றது. ஆனால் சுவாமி, நீர் எந்த மட்டும் எனக்கு உதவி செய்யாமல் இருப்பீர்? சுவாமி தேவரீர் எனது முகமாய் திரும்பி என் ஆத்துமத்தை ஈடேற்றி உமது கிருபையை குறித்து என்னை ரட்சித்தருளும். ஏனென்றால் மரணத்தன்மையில் உம்மை யாரும் நினைப்பாரில்லை, நரகத்தில் உம்மை ஸ்துதிப்பாரில்லை. பிரலாபப்பட்டு மிகவும் மெலிந்தேன். ராத்திரி தோறும் என் கண்ணீரால் என் கட்டிலை கழுவி என் கண்ணீரால் என் படுக்கையை நனைத்து கொண்டு வருகிறேன். கோபாக்கினியால் என் கண் கலங்கி சிவந்தது. என் சகல சத்துருக்கள் நடுவில் வெகுநாளாய் அகப்பட்டு தளர்ந்தேன். ஆண்டவர் என் அழுகுரலை கேட்டருளினார். ஆகையால் அக்கிரமங்களை செய்கிற நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஆண்டவர் என் வேண்டுதலை கேட்டு எனது விண்ணப்பத்தை கையேற்று கொண்டார். என் சத்துருகள் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்க கடவார்கள். அதிசீக்கிரத்தில் வெட்கமும் ஈனமும் மூடி பின்னிட்டு போக கடவார்கள். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலை மதியாத திரு இரத்தத்தால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. இரண்டாவது தவ சங்கீதம். 31ஆம் சங்கீதம். நல்ல மனதோடு பாவத்தை விட்டு சர்வேஸ்வரனை சேர்வதன் பேரிலும் ஆண்டவர் தமது இக்கட்டில் அடைக்கலமுமாய் நல்லோர்க்கு இன்பமுமாய் புல்லோர்க்கு துன்ப ஆக்கினி இடுபவருமாய் இருக்கிறார் என்றதன் பேரிலும் பாடியிருக்கின்றது.
எவரெவர் பாவம் பொறுக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவரெவர் பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்களும் பாக்கியவான்கள். ஆண்டவர் எவனுடைய பாவத்தை அவன் மேல் சாட்டாமல் இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். எவனுடைய மனதில் கபடமில்லையோ அவனும் பாக்கியவான். நான் என் பாவத்தை வெளிப்படுத்தாமல் மௌனமாகி நாளெல்லாம் கூக்குரலிட்டதனால் என் எலும்புகள் தளர்ந்து போயிற்று. ஏனென்றால் உமது கைபாரம் அல்லும் பகலும் என்மேற் சுமந்ததனால் முள்ளு தைத்திறங்கினாற் போல கடின துயரப்பட்டு ஆராட்டமாய் புரண்டு கிடந்தேன். என் பாவத்தை உமக்கு அறிக்கையிட்டேன், என் அநீதத்தை உமக்கு மறைத்தேன் இல்லை. நான் எனக்கு விரோதமாக என் அக்கிரமத்தை ஆண்டவரிடத்தில் சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று சொல்லவே நீர் என் பாவக்கேட்டை பரிகரித்தருளினீர். இதை பற்றி தர்மாத்துமாக்கள் எல்லாரும் தக்க சமயம் பார்த்து உம்மை மன்றாடுவார்கள். இத்தன்மையாய் வெள்ள நீர் எப்படி புரண்டு வந்தாலும் அவர்கள் மட்டும் ஏறாது. என்னை சூழ்ந்திருக்கின்ற துன்பங்களில் எனக்கு அடைக்கலமும் நீரே. என் சந்தோகமாகிய கர்த்தாவே, என்னை வளைத்து கொண்டிருக்கிறவர்களிடத்தில் நின்றென்னை காத்தருளும். நடக்க வேண்டிய வழியை உனக்கு கற்பித்து உனக்கு உணர்வை தந்து உன்மேல் நமது பார்வையை நிறுத்துவோம். ஞானமில்லாத குதிரை கோவோரு கழுதை போல இராதேயுங்கள். உங்கள் அருகில் சேராத அந்த மிருகங்களின் வாயை வாரினாலும் கடிவாளங்களினாலும் இறுக்கி கட்டுங்கள். பொல்லாதவர்களுக்கு அநேக மாக்கினைகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் பேரில் பக்தி நம்பிக்கையாயிருக்கிறவர்களை தேவ கிருபை சூழ்ந்திருக்கும். நீதிமான்களே, ஆண்டவரிடத்தில் அகமகிழ்ந்து சந்தோஷப்படுங்கள். செவ்விய இருதயத்தோரே, நீங்கள் எல்லாரும் அவரிடத்தில் உங்கள் மேன்மையை பாராட்டுங்கள். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலைமதியாத திரு இரத்தத்தால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனுவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. மூணாவது தவ சங்கீதம். 37ஆம் சங்கீதம். பாவத்தால் ஆத்துமத்தில் பட்ட புண்களை தெளிவிக்கிறதின் மேலும் நல்லார் துன்பப்படுகையில் சிநேகிதராலும் கைவிடப்படுகிறதன் மேலும் தபசுக்குட்பட்ட ஆத்துமமானது சர்வேஸ்வரனுடைய நீதிக்கு உத்தரிப்பாக வழிபாடாக லௌகீக துன்பங்களை கையேற்றுக்கொண்டு அனுபவிக்க எப்போதும் ஆயத்தமாய் இருக்கிறதன் மேலும் பாடியிருக்கின்றது.
சுவாமி, தேவரீர் கோபமாய் இருக்கும்போது என்னை தண்டியாதேயும், உமது கோபாக்கினி வேளையில் என்னை கடிந்து கொள்ளாதேயும். ஏனெனில் நீர் விட்ட அம்புகள் என்னை ஊடுருவி பாய்ந்தன. உமது கையின் பாரம் என் மேல் சுமந்தது. உமது கோபத்தின் முகத்தே எனது மாம்சத்தில் சுகமற்று போயிற்று. என் பாவங்களின் முகத்தே என் எலும்புகள் உருவற்று கலகலத்து போயின. ஏனென்றால் என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மிஞ்சி என்னை மூழ்கடித்தும் வெகு பார சுமையாய் என்னை இருத்தியும் போட்டது. என் மதியீனத்தினால் என்னுடைய காயங்கள் புழுத்து நாறி போயிற்று. நான் மிகவும் தரித்திரனாய் உடல் கூனிப்போய் நாள் முழுவதும் துக்கத்தால் முகம் வாடி திரிகிறேன். ஏனெனில் என் இடுப்பானது அக்கினி பிரவேசமாய் பற்றி எரிகிறது. என் சரீரத்தில் நல்ல சதை எங்கும் இல்லை. நான் வெகு வேதனைக்கும் ஈனத்துக்கும் உள்ளானேன். என் இருதயத்தின் அங்கலாய்ப்பினால் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் ஆசைகள் எல்லாம் உமக்கு தெரிந்திருக்கிறது. என் பிரலாபம் உமக்கு மறைந்திருக்கவில்லை. என் இருதயம் கலங்கி என் சத்துவம் என்னை கைவிடுகிறது. என் கண்ணொளி மங்கி போகின்றது. என்னை சேர்ந்தார் சிநேகிதரும் என்மேல் எதிர்த்து நெருக்கி விரோதமாக நின்றார்கள். என் அருகில் இருந்தவர்கள் அகலப் போனார்கள். என் உயிர் பறிக்க எண்ணியவர்கள் எனக்கு வெகு கொடுமை செய்தார்கள். எனக்கு பொல்லாங்கு தேடினவர்கள் என்னோடு வீண் வார்த்தை பேசி நாள் முழுதும் என்னை மோசம் போக்கும் விதத்தை யோசித்தார்கள். நானோவென்றால் காது கேளாத செவிடனைப் போலவும் வாய் திறவாத ஊமையைப் போலவும் இருந்தேன். நான் கேட்க செவியில்லாதவனும் மறுத்து சொல்ல நாவில்லாதவனும் ஆனேன். சுவாமி, உம்மை நம்பியிருக்கின்றேன். என் சர்வேஸ்வரா சாமி, என் மன்றாட்டை கேட்டருளும். என் கால் தடுமாறும்போது என் மேல் இடும்பு பேசின என் சத்துருக்கள் இன்னும் என்னை கண்டு மனமகிழாதபடி உம்மை கேட்டுக்கொண்டேன். ஆகிலும் நான் தண்டனைப்பட ஆயத்தமாயிருக்கிறேன். என் சஞ்சலம் என் நேரமும் என் முன்பாக நிற்கின்றது. ஏனெனில் என் அக்கிரமங்களை சொல்லிக் காட்டுவேன், என் பாவங்களை நினைத்து சிந்தைப்படுவேன். ஆனால் என் சத்துருக்கள் உயிரோடிருந்து என்னிலும் பலமானார்கள். நியாயமில்லாதென்னை பகைக்கிறவர்கள் பலுகி போனார்கள். நான் நன்மையை பின் சென்றதால் நன்மைக்கு பதில் திண்மை செய்கின்றவர்கள் என்னை தூற்றுகின்றார்கள். என் சர்வேஸ்வரா சுவாமி, என்னை கைவிடாதேயும், என்னை விட்டு அகலாதேயும். எனக்கு இரட்சணியமாய் இருக்கிற சர்வேஸ்வரா சுவாமி, தீவிரத்தில் வந்து எனக்கு உதவி செய்தருளும்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்த சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலை மதியாத திரு இரத்தத்தால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நாலாவது தவ சங்கீதம், 50ஆம் சங்கீதம். தாவீது ராஜா தமது கண்முன்பாக எப்பொழுதும் இருக்கிற தமது பாவங்களை குறித்து சர்வேஸ்வரனை நோக்கி பிரலாபித்து பாவத்தில் நின்று அதிகதிகமாய் தம்மை பரிசுத்தமாக்கி தமக்கு வரப்பிரசாதங்களையும் புதிதான இருதயத்தையும் கொடுத்தருள வேண்டும் என்று சர்வேஸ்வரனை மன்றாடினதும், தாழ்ச்சியும் மனஸ்தாபமும் உள்ள இருதயமே சர்வேஸ்வரனுக்கு பிரிய பலி என்கிறதுமாக பாடியிருக்கின்றது. சர்வேஸ்வரா சுவாமி, உமது தயையின் விசாலத்துக்கு சரியானபடி என்மேல் இரக்கமாயிரும். உமது இரக்க பெருக்கத்திற்கு ஒத்தபடி என் அக்கிரமங்களை நிர்மூலமாக்கும். இன்னும் அதிகமாய் என் குற்றங்களில் நின்று என்னை கழுவி, என் பாவங்களில் நின்று என்னை விடுவித்து பரிசுத்தப்படுத்தும். நானோ எனது அக்கிரமங்களை அறிந்திருக்கின்றேன். என் பாவம் எந்நேரமும் என் கண்முன்னே நிற்கின்றது. உமக்கு மாத்திரமே குற்றம் செய்தேன், உம்முடைய சந்நிதிக்கு முன்னே தீங்கு புரிந்தேன். நீர் உமது வாக்குத்தத்தத்தில் பிரமாணிக்கராய் இருக்கின்றீர் என்றும் உமது தீர்வையிலே நீதிபரராய் இருக்கின்றீர் என்றும் விளங்கும்படி என் குற்றங்களை பொறுத்து கொள்ளும். நானோவென்றால் அக்கிரமத்தில் ஜென்மித்தேன். என் தாயார் பாவத்தால் என்னை கர்ப்பம் தரித்தாள். நீர் சத்தியத்தை நேசித்து உமது பரம ஞானத்தின் மறைவுள்ள ரகசியங்களை எனக்கு விளங்க செய்துள்ளீர். நீர் ஈசோப் என்கிற புல்லினால் என் மேல் தெளித்தருளுவீர், நானும் சுத்தமாவேன். நீர் என்னை கழுவுவீர், வெண் பனிக்கட்டியிலும் தூய்மையாவேன். என் செவிகளுக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தந்தருளினீர். தளர்ந்து போன என் எலும்புகள் திடன் கொண்டு எழுந்து அக்களிக்கும். என் பாவங்களை பாராமல் உமது முகத்தை திருப்பி என் அக்கிரமங்களை எல்லாம் போக்கியருளும். சர்வேஸ்வரா, என்னிடத்தில் சுத்தமான இருதயத்தை உண்டாக்கி என் உள்ளத்தில் நீதிமுறை உள்ள புத்தியை புதுப்பித்தருளும். உமது சந்நிதியில் நின்று என்னை தள்ளாதேயும். உம்முடைய இஸ்பிரித்து சாந்துவை என்னிடத்தில் நின்று மறுபடி வாங்கிக் கொள்ளாதேயும். உமது இரட்சணியத்தின் ஆனந்தத்தை மறுபடி எனக்கு தந்தருளும். உமது மேலான ஞானத்தால் என்னை உறுதிப்படுத்தும். அநீதருக்கு உமது மார்க்கத்தை போதிப்பேன். துஷ்டர் உம்மிடத்தில் திரும்புவார்கள். சர்வேஸ்வரா, என் இரட்சகரான சர்வேஸ்வரா, இரத்த பழிகளில் நின்று என்னை மீட்டு விடுதலையாக்கியருளும். அப்பொழுது என் நாவானது உமது நீதியை புகழ்ந்தேத்தும். ஆண்டவரே, என் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம்முடைய ஸ்தோத்திரங்களை எடுத்து கூறும். ஆண்டவரே, உமக்கு பலி வேண்டியிருந்தால் மெய்யாகவே பலி கொடுப்பேன். ஆனால் சர்வாங்க தகன பலிகள் உமக்கு பிரியமாயிருக்கிறதில்லை. துக்கப்படுகிற உள்ளமே ஆண்டவருக்கு பிரியமான பலி. மனஸ்தாபத்தினாலே நொறுங்கி தாழ்ச்சியுள்ள இருதயத்தை புறக்கணிக்க மாட்டீரே சுவாமி. ஆண்டவரே, உமது நன்மைத்தனத்தில் சீயோன் என்ற பர்வத்தின் மேல் கிருபையாயிரும். எருசலேம் என்கிற பட்டணத்தின் மதில்கள் எடுக்கப்பட தயை செய்தருளும். அப்பொழுது நீதியின் பலியும் சர்வாங்க தகன பலியும் காணிக்கைகளும் உமக்கு ஏற்கையாகும். அப்பொழுதே உமது பீடத்தின் மேல் நவசுகாரிய பலிகளை கொடுப்பார்கள். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலை மதியாத திரு இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அணுவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஐந்தாவது தவசங்கீதம், 101ஆம் சங்கீதம். இந்த சங்கீதம் தீர்க்கதரிசியாகிய தாவீது ராஜாவை போல் அவரவர் தங்கள் தங்கள் பாவத்தின் மேல் மனஸ்தாபப்பட்டு பாவத்தின் ஆக்கினியாகிய துன்பங்களில் சர்வேஸ்வரனை மன்றாடுகிறதுக்கு மகா உதவியுமாய் திருச்சபைக்கு மகா உச்சிதமான ஜபமுமாய் பாடியிருக்கின்றது. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபய சத்தம் உமது சந்நிதி மட்டும் வர கடவது. எனக்கு உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும். நான் துன்பப்படும் எந்தெந்த நாளிலும் என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து கொடுத்தருளும். நான் எந்தெந்த நாளில் உம்மை மன்றாடினாலும் என் மன்றாட்டை தீவிரமாய் கேட்டருளும். ஏனெனில் என்னுடைய நாட்கள் புகைபோல் மறைந்து போயிற்று. என் எலும்புகள் அடுப்பின் விறகை போல துவண்டு போயிற்று. என் ஆகாரத்தை புசிக்க மறந்து விட்டதனால் என் இருதயம் காய்ந்து வெயிலில் அடிபட்ட புல்லை போல் உலர்ந்தேன். என் பிரலாப பெருமூச்சின் பேரொளியால் எனது தோலோடு என் அஸ்திகள் ஒட்டி போயிற்று. வனாந்திரத்தில் தனித்திருக்கும் பெலிகான் போலவும் தனி வனத்தில் தங்கின ஆந்தை போலவும் ஆனேன். கண்ணுறக்கமற்றேன். தனிப்பட்டு கூரை மேல் அமர்ந்த குருவி போல் ஆனேன். என் சத்துருக்கள் என்னை நாள் முழுவதும் தூணம் சொல்கிறார்கள். என்னை புகழ்ந்தவர்கள் எனக்கு எதிராய் சபதம் கூறுகின்றார்கள். அதேனென்றால் சாப்பாடாக சாம்பலை அருந்தி தண்ணீரோடு என் கண்ணீரை பானம் பண்ணினேன். உமது சினத்தையும் கோபாக்கினியையும் பற்றி இவ்விதம் செய்தேன். ஏனென்றால் நீர் என்னை உயர்த்தி பின்பு கீழே விழ அடித்து நொறுக்கினீர். என்னுடைய நாட்கள் நிழலைப் போல் சாய்ந்து போயிற்று. நானோ புல்லை போல் உலர்ந்தேன். ஆனால் ஆண்டவரே, நீர் சதா காலங்களும் இருக்கின்றவர். உமது திருநாமத்தின் ஸ்மரணமோவெனில் அனவராத காலமும் நிறைத்து நிற்கும். சீயோன் என்ற மாநகருக்கு கிருபை புரியும் காலம் வந்து நேரிட்டமையால் தேவரீர் எழுந்தருளி அதன் மேல் இரக்கம் செய்தருளும். அதேனென்றால் உம்முடைய அடியார் அந்த நகரத்தின் தகர்ந்த கற்களின் மேல் பிரியமாகி அதன் மண்ணின் மேலும் இரக்கமானார்கள். ஆண்டவரே, சகல ஜனங்களும் உமது திருநாமத்துக்கும் சமஸ்த மண்டலேஸ்வரரும் உமது ஆச்சரிய மகிமைக்கும் அஞ்சுவார்கள். அதேதெனில் சீயோன் என்ற நகரத்தை ஆண்டவர் கட்டுவித்த தமது மகிமை பிரதாபத்திற்கு காணப்படுவார். அவர் தாழ்ச்சி உள்ளவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி தந்ததுமல்லாமல் அவர்களுடைய மன்றாட்டை புறக்கணித்ததில்லை. இனி வரும் சந்ததிக்கு இவைகள் எழுதப்பட்டிருக்கும். இனிமேல் உண்டாகும் ஜனம் ஆண்டவரை ஸ்துதிக்கும். ஏனென்றால் ஆண்டவர் தமது அச்சிஷ்டத்தனத்தின் உன்னதத்திலிருந்து திரு கண்ணோக்கினார். விலங்கில் கிடக்கிறவர்களுடைய பிரலாபத்தை கேட்கவும் கொலையுண்டு போனவர்களுடைய பிள்ளைகளை கட்டவிழ்த்து விடுவிக்கவுமே. இப்படி விடுதலையான ஜனங்களும் ராஜாக்களும் ஆண்டவர்க்கு திருப்பணி புரிய கூடும் பொழுது சீயோன் பட்டணத்தில் ஆண்டவருடைய திருநாமத்தை கொண்டாடி எருசலேம் நகரில் அவருடைய திருப்புகழை பாடத்தக்கதாகவும் பரலோகத்தில் நின்று பூலோகத்தை பார்த்தருளினார். அடியேன் தன் சத்துவத்தின் மத்தியில் அவருக்கு சொன்னதாவது: என் ஆயுசினுடைய சொற்பத்தை எனக்கு காட்டியருளும். என் ஆயுள் நடுவில் என்னை அழைத்து கொள்ளாதேயும். உம்முடைய வருங்கள் தலைமுறை தலைமுறையாக நிற்கின்றது. சுவாமி தேவரீர் தாமே ஆதியிலே பூமண்டலங்களுக்கு அஸ்திவாரமிட்டீர். வானமண்டலங்கள் உமது கைத்தொழிலாமே. இவைகள் சிதைந்து போம். நீரோ நிரந்தரம் இருக்கிறவராமே. உடுத்திய உடை போல இவையெல்லாம் பழசாய்ப்போம். ஆடை மாற்றுகின்றது போல தேவரீர் அவைகளை மாற்றுவீர். அவைகளும் மாறுபட்டு போம். நீரோவெனில் எக்காலமும் ஒரே சீராய் இருக்கிறவர். உம்முடைய வருங்கள் ஒழிவதில்லை. உம்முடைய அடியார்களின் பிள்ளைகள் உம்மோடு வாசம் செய்வார்கள். அவர்களுடைய சந்நிதியும் என்றென்றும் நன்னெறியில் நடத்தப்படுவதாமே.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலை மதியாத திரு இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஆறாவது தவ சங்கீதம் 129ஆம் சங்கீதம். பாவ பொருத்தல் அடைய சர்வேஸ்வரனை மன்றாட உருக்கத்தின் மாதிரிகையாக பாடியிருக்கின்றது. சுவாமி, பாதாளத்தில் நின்று உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன். சுவாமி, என் சத்தத்தை கேட்டருளும். எனது விண்ணப்பத்தின் பேரொளியை உமது செவி தந்து கேட்டருளும். ஆண்டவரே, நீர் என் பாவங்களை பாராட்டுவீராகில் உமக்கு முன்பாக நிர்வாகம் செய்கிறவன் யார்? ஆனால் தேவரீரிடத்தில் தயாளமான மன்னிப்பு இருக்கிறபடியினாலும் உமது வேத முறைமையை பற்றியும் சுவாமி உம்மை நம்பி காத்திருக்கின்றேன். என் ஆத்துமம் ஆண்டவருடைய திருவசனத்தின் மேல் ஊன்றி காத்திருக்கின்றது. என் ஆத்துமம் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றது. உதயம் சாமக்காவல் நேரம் துவங்கி இரவு பரியந்தம் இஸ்ராயேல் ஜனம் ஆண்டவரை நம்பி காத்திருக்க கடவது. ஏனென்றால் சுவாமி தயை உள்ளவர், அவரிடத்தில் இரட்சணியம் ஏராளமாய் இருக்கின்றது. அவரே இஸ்ராயேல் ஜனத்தை அதன் சகல பாவங்களில் நின்று ரட்சித்தருள்வார். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலைமதியாத திரு இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஏழாவது தவ சங்கீதம் 142ஆம் சங்கீதம். தீர்க்கதரிசியாகிய தாவீது ராஜா தாம் பாடுகிற உபத்திரவங்களில் தேவ கிருபையை இருந்து கேட்டு சர்வேஸ்வரன் தமக்கு நீதியின் உக்கிரத்துக்கு ஒத்த வண்ணம் நடப்பியாமல் தயையோடு நடப்பித்தருள வேண்டும் என்று சர்வேஸ்வரனை மன்றாடி பாடியிருக்கின்றார். சுவாமி, என் வேண்டுதலை கேட்டருளும். உமது சத்தியத்தின்படி என் விண்ணப்பத்திற்கு காது கொடுத்தருளும். உமது நீதியின்படி என் மன்றாட்டை ஏற்றுக்கொள்ளும். குற்றம் பாராட்டி உம்முடைய அடியானை தீர்வையிட பிரவேசியாதேயும். ஏனெனில் ஜீவனுள்ளவரில் எவனும் உமக்கு முன்பாக பரிசுத்தனாக தோன்றமாட்டான். என் சத்துராதி என் ஆத்துமத்தை உபத்திரவப்படுத்தி என் உயிரை வதைத்து பூமியில் சிறுமைப்படுத்தினான். முற்காலத்தில் மாண்டு போனவர்களைப் போல என் சத்ரு என்னை இருட்டில் குடிகொண்டிருக்க செய்தான். என்னை குறித்து என் புத்தி அமைந்து துக்கத்தில் அமிழ்த்தி என் இருதயம் கலங்கி போயிற்று. நான் பூர்வ காலங்களை நினைத்து உமது செயலெல்லாம் யோசித்து எண்ணினேன். உம்முடைய திருக்கரங்களின் செய்கைகளின் மேல் தியானம் செய்தேன். உம்மை நோக்கி என் கைகளை விரித்தேன். நீரில்லா நிலம் போல் என் ஆத்துமம் வறண்டு உம்மை நோக்கி தாவுகின்றது. ஆண்டவரே, என் ஆவி சோர்ந்து போகின்றது. என் வேண்டுதலை தீவிரமாய் கேட்டருளும். உமது திருமுகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும். திருப்பிக் கொள்வீராகில் குழியில் இறங்கி போகிறவர்களுக்கு சமானமாவேன். நான் உம்மை நம்பியிருக்கின்றமையால் அதிகாலமே நான் உமது தயை மொழியை கேட்க செய்தருளும். என் ஆத்துமம் உம்மை நோக்கி எழுந்தபடியால் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு படிப்பித்தருளும். நான் உம்மை தஞ்சமென்று ஓடி வந்ததனால் சத்துருக்களிடத்தில் நின்று என்னை தற்காத்தருளும். தேவரீர் என் தேவனாகையால் நான் உமது சித்தத்தின்படியே செல்ல கற்பித்தருளும். உம்முடைய நல்ல இஸ்பிரித்து சாந்துவானவர் என்னை நன்மார்க்கத்திலே நடப்பிப்பாராக. சுவாமி, உமது திருநாமத்தின் கீர்த்தியை குறித்து உமது நீதிக்கு ஒத்தபடி என்னை ஜீவிக்க செய்வீராக. உபத்திரவத்திலே நின்று என் ஆத்துமத்தை விடுதலையாக்கி உமது தயவினால் என் சத்துருக்களை சங்கரித்து போடுவீராக. நான் உம்முடைய அடியானானதால் என் ஆத்துமத்தை உபாத்திக்கிறவர்கள் எல்லோரையும் நிர்மூலம் செய்தருளும். சுவாமி, என் பாவங்களையும் எங்களை ஈன்றவர்களுடைய பாவங்களையும் நினையாதேயும். எங்கள் பாவங்களுக்காக பழிவாங்க திருவூலமாகாதேயும். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. தமது விலைமதியாத திரு இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்த இயேசுநாதருக்கு அனவராத காலமும் ஸ்தோத்திரமும் ஸ்துதியும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.